பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 38 மற்றும் 39. சாவோ வாழ்வோ வானதூதரோ ஆட்சியாளரோ நிகழ்வனவோ வருவனவோ வலிமை மிக்கவையோ உன்னதத்தின் உள்ளவையோ ஆழத்தில் உள்ளவையோ வேறெந்த படைப்போ நம் ஆண்டவர் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் அருளப்பட்ட கடவுளின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கவே முடியாது என்பது என் உறுதியான நம்பிக்கை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலை பொழுதிலே நாம் மிகவும் பாசத்தோடும் நேசத்தோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்திருக்கின்றோம். நாம் அவரை நேசிக்கிறபடியினால், நாம் அவரை அன்பு செலுத்துகிறபடியினால், அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கையின்படி நாம் அவரை தேடி வந்திருக்கின்றோம். உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாமல் இருக்க இந்த நாளிலே உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் நான் ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, கடவுளுடைய நிபந்தனையற்ற அன்பை புரிந்து கொள்ள வேண்டுமே என்றால் நாம் அவரோடு இணைந்து இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்தில் வாஞ்சை இருக்க வேண்டும். பாவத்தை விட்டு விலகி உண்மையாய் இருக்கக்கூடிய உன்னத தெய்வத்தை நோக்கி நாம் திரும்பி வர வேண்டும். அவ்வாறு வரக்கூடிய வேளையில்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமை நம்மில் வெளிப்படும். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை போல் ஒரு சாதாரண மனிதராக அந்த உலகத்திற்குள் கடந்து வந்த பொழுது அவர் நம்மை நேசித்தார், நம்மை அன்பு செய்தார். தன்னுடைய பிள்ளைகளை தேடி வருவதை போல, தாய் தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளை தேடி வருவதை போல, வெளிநாடுகளுக்கு வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய தாய் தகப்பன் ஒரு வருடம் 2 வருடம் கழித்து தன்னுடைய சொந்த ஊருக்கு வரும் பொழுது மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் கடந்து வந்து தன்னுடைய தாய் தகப்பனை பார்க்கும் பொழுது அவர்களை கட்டி அணைப்பதை போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் நம்மை தேடி வருகின்றார். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் கடவுளை விட்டு பிரிந்து விட்டான் என்றால் அவனால் நிம்மதியாக வாழ முடியாது. எனவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து உங்களுக்கும் கடவுளுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நீங்கள் ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் ஆய்ந்து அறிந்து பார்க்கும் பொழுதுதான் கடவுளுடைய அந்த நிரந்தரமான அன்பை, ஆண்டவர் நம்மை நேசித்ததை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அன்பார்ந்தவர்களே, தகுதியை விட முன்பே நம்மை நேசித்த கடவுளாக இருக்கின்றார். அவர் தன்னை அன்பு செய்யவில்லை, உங்களையும் என்னையும் அன்பு செய்வதற்காக இந்த உலகத்தில் கடந்து வந்தார். எனவே தான் பவுலடியார் அழகாக சொல்லுகின்றார், இந்த உலகத்தில் எதுவுமே கடவுளுடைய அன்பில் இருந்து நம்மை பிரிக்க முடியாது. அது மரணமோ, சாவோ, வாழ்வோ, வான தூதர்களோ, ஆட்சியாளர்களோ, நிகழ்வனவோ வருவனவோ, வலிமை மிக்கவையோ, எந்த ஒரு செயல்களும் நம்மை பிரிக்க முடியாது. கீழுலகோ மேலுலகோ மற்றும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நண்பர்களும் உறவுகளும் கடவுளுடைய அன்பிலிருந்து நம்மை பிரிக்க முடியாது. ஏனென்றால் கடவுளுடைய அன்பும் நாம் சம்பாதிப்பது அல்ல, அது இலவசமாக அளிக்கப்படும் வரம். இந்த அன்பை உணர்வது நமது தாழ்வு உணர்ச்சியை குணமாக்கி, தாழ்வு மனப்பான்மையை குணமாக்கி, நமக்கான மரியாதையையும் அடையாளத்தையும் காட்டுகின்றது. நீங்கள் கடவுளோடு இருக்கும் பொழுதும் அவரை போல் மாறிவிடுவீர்கள். பிரியமானவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. கடைசியாக கணவரும் மனைவியும் சேர்ந்து ஒரு பிள்ளையை தத்தெடுத்துக் கொள்வோம் என்று சொல்லி அவர்கள் ஒரு குழந்தையை தத்தெடுத்துக் கொண்டார்கள். அன்பார்ந்தவர்களே, சிறு வயதிலே கை குழந்தையாய் இருக்கும் பொழுதே அதை தத்தெடுத்து தன்னுடைய பிள்ளையை போல் வளர்த்தார்கள். என்ன நடந்தது தெரியுமா? காலங்கள் செல்ல செல்ல அந்த குழந்தை இந்த தத்தெடுத்த தாய் தகப்பனுடைய குரல் வலிமையை பெற்றுக்கொண்டது. அவர்களை போல் பேசியது. அவருடைய உருவ சாடையும் கூட அவர்களை போல் மாறிவிட்டது. இதுதான் அன்பார்ந்தவர்களே, நாம் கடவுளோடு இருக்கும் பொழுது அந்த அன்பை அவர் வெளிப்படுத்தக்கூடிய வேளையிலே நாமும் அவராக மாறிவிடுகின்றோம். எனவே தகுதி உள்ளவர்களாக இந்த உலகத்தில் இருக்கிறோமா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். 1 யோவான் 4வது அதிகாரம் 9-10 இறை வார்த்தைகளை வாசித்து பாருங்கள். தந்தை தன்னுடைய ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். அவர் மூலம் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் கடந்து வரவில்லை என்றால் எப்போதோ நாம் மாய்ந்து போயிருப்போம். எளிதில் மாயக்கூடிய ஒரு புகையை போல் இருக்கக்கூடிய நாம் நம்முடைய பாவத்தின் நிமித்தம் செத்தவர்களாக இருப்போம். இந்த நாளிலே ஆண்டவருடைய அருள் உங்களிலும் உங்களை சூழ்ந்து இருக்கிறவர்களிலும் வெளிப்படுகிறது என்றால் அவர் நம் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த நிரந்தரமான அன்பும். அதைத்தான் எரேமியா தீர்க்கதரிசி 31வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லுகின்றார். நிரந்தரமான அன்பில் நான் தான் உன்னை நேசிக்கின்றேன், நான் வைத்திருக்கக்கூடிய இந்த நிரந்தரமான அன்பினால் உன்னை நேசிக்கிறேன், ஆகையால் கருணையினால் நான் உன்னை ஈர்த்து கொண்டேன் என்று சொல்லுகின்றார். ஆண்டவராகிய கடவுள் உங்களையும் என்னையும் கருணை மிகு மனிதர்களாக உருவாக்கி இருக்கின்றார். எனவே இந்த நாளிலே நாம் இயேசுவை போல் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஜெபித்து பாருங்கள், நீங்கள் ஆண்டவருடைய அருளை கண்டடைய முடியும். முழங்கால் படியிட்டு பாருங்கள், உங்களுக்கு முன்பாக ஆண்டவர் தன்னுடைய உருவத்தை காண்பிக்கும்படியாக கடந்து வருவார். புத்தியை வைத்து சிந்தித்தால் ஆண்டவரை பெற்றுக்கொள்ள முடியாது. முட்டியை போட்டு ஜெபித்தால் மட்டுமே ஆண்டவருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். யோவான் நற்செய்தி 3வது அதிகாரம் 16வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுள் எவ்வளவு இந்த உலகத்தை அன்பு செய்தார் என்றும், தந்தை கடவுள் அன்பு செய்தபடியினால் தன் ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பி நமது மீட்பிற்காக அவர் அவரையே நமக்கு பலியாக கொடுத்தார். எனவே இந்த நாளிலே நாம் வாழ்வதும் இருப்பதும் உண்பதும் உறங்குவதும் மகிழ்ச்சியோடு இருப்பதும் மகிழ்ச்சியற்ற சூழ்நிலையில் இருக்கும் பொழுதும் நமக்குள் அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, செப்பனியா தீர்க்கதரிசி புத்தகம் 3வது அதிகாரம் 17வது இறை வார்த்தை, உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார், உன்னை மகிழ்வுடன் அவர் வழிநடத்துவார். அன்பார்ந்தவர்களே, நமது நடுவில் இருக்கக்கூடிய அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நற்கருணை நாதராக இருக்கக்கூடியவர் உங்களை வழிநடத்தும்படியாக, உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக உங்கள் நடுவில் கடந்து வந்திருக்கின்றார். நீங்கள் இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும்? அவரிடம் கேட்க வேண்டும். இயேசுவே, நீர் எங்களுக்காக வந்தீர், நீர் எங்களை உருவாக்கி இருக்கின்றீர், உமது சாயலாக படைத்திருக்கின்றீர், எங்களை வழி நடத்தும், எங்களை திடப்படுத்தும், எங்களுக்குள் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடும், உமது தேவ அன்பை வெளிப்படுத்தும். மனிதர்களை நம்பி அன்பு செய்து செய்து தோல்வியிலே நாங்கள் இருக்கின்றோம், தோல்வியை சந்தித்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எனவே இந்த நாட்களிலே நீங்கள் எங்களோடு இருக்கும் பொழுது என்னை யாரும் அசைக்க முடியாது என்று சொல்லி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெபிக்க வேண்டும். ரோமியர் 8வது அதிகாரம் 31வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுள் நம் சார்பாக இருக்கும் போது நமக்கு எதிராக இருப்பவர் யார்? கடவுள் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நமக்கு எதிராக நின்று செயலாற்றக்கூடியது யார்? அன்பார்ந்தவர்களே, சாத்தானால் முடியாது, வல்லமை மிக்க சாத்தானுடைய தூதர்களால் முடியாது. இயேசுவினுடைய வல்லமை மிக்க பலத்தினாலும் அவருடைய தாழ்ச்சியினாலும் அவருடைய சாவினாலும் பாடுகளினாலும் நம்மால் இந்த உலகத்தில் தலை நிமிர்ந்து நடக்க முடிகின்றது.
எனவே நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருந்தாலும், இந்த நேரத்திலே ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள், அவரோடு பேசுங்கள், அவரிடம் கேளுங்கள், அவரை உங்களுடைய உள்ளத்தில் நிலைநிறுத்துங்கள், உங்களுடைய கண்களுக்கு முன்பாக அவரை வைத்தும் அவரிடம் மன்றாடுங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், அவர் உங்களை உயர்த்துவார். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் நமக்காக வைத்திருந்த அந்த உன்னதமான அன்பை, நம்முடைய தகுதியை விட நம்மை மேலாக நேசித்த தெய்வம் நம்முடைய நடுவிலே இருக்கின்றார். எனவே அவருடைய அந்த நிபந்தனையற்ற அன்பை பெற்றுக்கொண்ட நாம் அவர் வழியாக மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே உன்னதமிக்க பலத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீரே, அதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. எங்களுக்கு நல்ல ஒரு தாயும் தகப்பனுமாக நீர் இருக்கின்றீர். எங்களை வழி நடத்தக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். வழி நடத்தக்கூடிய விண்மீனாக எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அதிகாலையிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் ஒரே குடும்பமாய் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். தகப்பனே, எங்களுக்கு நீர் மட்டும் வேண்டும் தகப்பனே. உம்மை விட இந்த உலகத்தில் எங்களை அன்பு செய்ய, எங்களை நேசிக்க யாரும் இல்லை தகப்பனே. தந்தையே, நீர் எங்களுக்கு பக்க பலனாய் இருப்பீராக, எங்களை ஆசீர்வதிப்பீராக, உமது அன்பு கரங்களினால் தாங்கிக் கொள்வீராக, உன்னத பலத்தை கொடுப்பீராக. நம்பி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் உடல் வளர்ச்சியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கும்படியாகவும், ஆண்டவரே சோர்வுற்று இருக்கிறவர்கள் பலத்தை பெற்றுக்கொள்ளும்படியாகவும், என் ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து நடக்கக்கூடியவர்களாக உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த உலகத்திலே மனிதர் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவது இல்லை. நீர் இரக்கம் காட்டுவதாலே எல்லாம் ஆகிறது என்றும் உரோமியர் 9:16 வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, நீர் எங்களை அன்பு காட்டுவதினால், நீர் எங்களை விரும்புவதினால், நீர் எங்களை நேசிப்பதினால், நீர் எங்கள் மீது இரக்கம் காட்டுவதினால் எங்களால் இந்த உலகத்தில் இருக்க முடிகின்றது. இதோ நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். சோர்வோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், பலவீனங்களை எடுத்து மாற்றும், உன்னத பலத்தை கொடுத்து வழிநடத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, இந்த நாளிலே பிள்ளைகள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கவும், என் ஆண்டவருடைய அன்பை புரிந்து சுவைத்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, உங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றேன் அன்பு தந்தையே, ஆமென்.
ஆமீன். அருளிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருளிறை பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.